liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பாஜக நாங்கள் புறக்கணிக்கிறதாக சொல்லியிருக்காங்க. மேலும் திமுக உண்மையான போர் வீரர்கள் அல்ல அப்படின்றதையும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் திமுக நல்லா ஸ்டெப்னாக இருக்குது, சரியா? ஸோ அவங்களுக்கு நிற்கிறதுக்கான திறன் இல்லை. யார் எல்லா கட்சிக்குமே சொல்கிறேன், ஏடிஎம்கே, பிஜேபி எல்லாருமே. அதனால் வந்து அவங்க அது மாதிரி சொல்கிறாங்க. திமுக தகுதி இல்லைன்னு சொல்லலை, அவங்களுக்கு தகுதி இல்லை. அதாவது நம்ம கூட நிற்கிறதுக்கு அவங்க தகுதி இல்லாதனால அப்படியே அவங்க வந்து ரிவர்ஸாக சொல்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க என்ன தெரிஞ்சுக்காது, அவங்க வந்து பிஜேபி அதான் பேசிதானே ஆகணும் இல்லையா? வேறு யாருன்னா பேசணும்னு கேட்டாலும் நீங்கள் கேட்கலாம். தமிழிசை வந்து பிஜேபி ஆள், அவங்க அதை பேசலாம். அவங்களுக்கு மறுபடியும் இப்போ ஏதோ ஒரு எம்பி சீட்டு கொடுத்து தோற்று போனோம், அது மாதிரி இன்னொரு சீட்டு கிடைக்கணுமா இல்லையா? அப்புறம் விரட்டி விட்ருவாங்க. தேவையில்லாமல் அவங்க வந்து ஆளுநர் போஸ்ட்டை விட்டு வந்துட்டு இப்போ அவங்க கஷ்டப்பட்டுக்கிறாங்க. நம்ம
அப்படி சொல்லக்கூடாது. தமிழிசை வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி இல்லாத பேசுகிறாங்க. அவங்க நம்ம வந்து இத்தனை வருஷம் தலைவராக இருந்திருக்குங்களே, ஒரு 10 வருஷம் 15 வருஷம் எந்த தலைவர் தமிழிசையாக இருக்கட்டும் வேற ஒரு தலைவர்களாக இருக்கட்டும், நிறைய தலைவர்கள் 90% 90% ஒரு அவங்களுடைய ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் எதை வேணாலும் உளற மாதிரி ஆயிடுச்சு. மைக்கு முன்னாடி வந்தால் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. நீ அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்கெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு வந்து பெரிய அங்கே யார் அமித்ஷா சொல்கிறது மோடி சொல்கிறதையும் கேட்க முடியும், மீறி சொல்ல முடியாது. அவங்க என்ன சொல்கிறத காப்பி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால வந்து இவங்க வந்து இவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு வந்து இங்கே போட்டியிட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அவங்க பின்வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு உள்கட்சிக்குள்ள சில அவங்களுடைய வியூவில் ஒரு வந்து வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணுறதுக்கு மக்கள்கிட்ட அவங்களுடைய ஒரு வீக்காக காமிச்சிக்காம ஒரு ஸ்ட்ரென்த்தன் காமிக்கிறதுக்காக அவங்க காமிச்சிக்கிற வேர்ட்ஸ் தானே ஒழிய, என்னைய பொறுத்தவரை அவங்க சொல்கிற ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் தான் சொல்கிறாங்கன்னு நான் சொல்ல வருவேன். அந்த மாதிரி வார்த்தைகள் அவங்க பண்ண முடியாது. அது வந்து மோடி சொல்கிறத இல்லை அமித்ஷா சொல்கிறதுக்காக அவங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க.
அவங்க ஜெயிக்க மாட்டாங்க, போட்டி இல்லை. இந்த தேமுதிகவும் அதுதான். இது என்ன ரெட்டலை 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 ரெட்டலைன்றாங்களே, அது பறந்து போயிடுது. அதுவும் அப்படித்தான். போர் வீரர்கள் இல்லை, பிட் பாக்கெட் அடிக்கிற வீரர்கள்.
யாரு யாரு?
போம்மா சொல்கிறவங்க. எவ்வளோ பணம் கேட்குறாரு, அந்த வழுக்கு மண்டை கொடுக்குறாரா? டெல்லியில் கொடுக்குறாரா? அதை கொடுக்காத அவங்க கூட சேர்ந்து இவர் போர் வீரர் இல்லை, நாங்கள் தான் போர் வீரர்ன்றா. அப்புறம் ஏன் 8 தடவை ஷோ காட்டினார? ரோடு ஷோ ஒரு இடத்துல கூட வரல. உண்மையானவங்க தானே நீங்கள். எத்தனையோ கோடி கேட்டுருக்கிறாரு, அதில் பாதி தான் கிள்ளி கொடுத்தாரோ.
சவுந்தரராஜன் முதல்ல என்ன சொன்னார், நாங்கள் 15-20 சீட்டு எம்பியில் ஜெயிப்போம்னு சொன்னாங்க. ஒரு சீட்டு கூட தமிழ் மக்கள் அவங்களுக்கு ஆதரவு தரல. இந்த மாதிரிலாம் வாய்ஸ் ஓடால் தான் பண்ணுவாங்க. ஒரு எலெக்ஷன் அறிவிச்சாக்க எந்த கட்சியாக இருந்தாலும் நிற்கணும். அப்போ தான் மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்குது அப்படின்னு தெரியும். சும்மா பயந்துக்கிட்டு மக்கள் செல்வாக்கு ஸ்டாலினுக்கு அதிகமாக இருக்கிறதுனால உளுந்து அசிங்கப்பட்டு போயிடுவோம், ஒரு பாரதிய ஜனதாவுக்கு ஒரு 20,000 ஓட்டு கூட வராது அப்படின்னு தெரியும். அதிமுகவுக்கு 50,000 ஓட்டு கூட உழுவாதுன்னு தெரியும். எல்லாம் ஜகா வாங்குற நெல்லியா 10 ஓட்டு வாங்கு, நாங்கள் ஓட்டு நேர்மையாக நின்று ஜெயிச்சோன்னு சொல்லிட்டு போ அதுதான் அரசியல்வாதிக்கு தகுதியை தவிர நிற்க மாட்டோம் நிற்க மாட்டோங்கிறது அரசியல்வாதிக்கு லாயக்கு. அப்போ அரசியல் வைக்க நீங்கள் லாயக்கு இல்லை. நீங்கள் அரசியலை விட்டே போயிடணும். தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நீங்கள் அரசியல் பேசக்கூடாது. அரசியல் பேசுகிறதா நியாயமாக ஓட்டுக்கு நினைக்கலுங்க. மக்களோட குறைகளை சொல்லுங்கள். இந்த இது குறை இருக்குது, இது நிறைய இருக்குது, நிறைய தப்பு நடக்குதுன்னு சொல்லுங்கள். மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இவ்வளோ போய் என்ன பயந்துக்கிட்டு ஓடினாக்கா மக்கள் ஓட்டு போடாமல் போயிடுவாங்களா என்ன? மக்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு மக்கள் படித்த மக்கள், யார் நல்லவங்க யார் நல்லா செய்கிறாங்க, மக்களுக்கு எது நடக்குது நடக்காதுன்னு தெரியும். சும்மா அவங்க நின்றா அசிங்கப்பட்டு போகணும்னு எந்த கட்சியும் நிற்க மாட்டேங்குது. அதுதான் உண்மையான தேர்தலை அவங்க எதிர்கொள்ள பயப்படுறாங்க.
அவங்க தான் தகுதி இல்லை. நீ போடு அப்படியே, நீ டிவியில் போடணும். நீ என் மூஞ்சி பேர் முருகேசன் தானாம்பேட்டை போடு. அந்த அம்மாங்க தகுதியில் பேச்சு தான் இருக்கும், வேலைக்கு ஆகாது. பணம் சம்பந்தம் குறிக்கோள் பேச்சிலேருந்து பணம் இருக்கிறாங்க, அந்த வேலைக்கு ஆகாது.
என்னங்க இத்தனைக்கும் டிஎம்கே ஆட்சி ஆளுது தமிழ்நாட்டில். இது எப்படி அது அந்த அப்படி சொல்கிறது தப்பு தானே. அது இவங்களுக்கு முடியலன்னு சொல்லுங்கள். யாருக்கு? தமிழச்சிக்கு முடியலன்னு சொல்லுங்கள். ஏன் முடியும்? இப்போ நான் என்ன சொல்கிறேன், இவங்க ஆட்சி ஆளுந்துருக்காங்க, ஏன் அவங்களுக்கு முடியல? அப்போ இதெல்லாம் ஏடி பண்ணி எனக்கு பதில் தானே, சரிதானே? பயத்தில் தான் போட்டியிடல, அவ்வளோதான். பயத்தில் நம்ம தோத்துருவோங்கிற ஒரு பயம், அதனால தான் போட்டியிடல. இப்போ நீங்களும் சொல்ல நானும் சொல்ல போட்டி போட முடியாதுன்னு அது வேறு. இப்போ அவங்களால இன்னும் கண்டிப்பாக வர முடியாது, அவ்வளோதான். அது இடைத்தேர்தல் ஈரோடு பற்றி நல்லாவே தெரியும். பூரா டிஎம்கே தான் போடுவாங்க. இவங்க இந்த சாக்கு போக்கு பேச்செல்லாம் வரக்கூடாது, நேர்மையாக பேசணும், அவ்வளோதான். தகுதியே இல்லைன்னா இவங்களுக்கு தகுதி இல்லை, பிஜேபிக்கு தகுதி இல்லை. என்னை பொறுத்தல தான் பிஜேபிக்கு தகுதியே கிடையாது. தகுதி இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை போட்டியிட வேண்டியதானே, போட்டியிட வேண்டியதானே. ஏன் போட்டியிடல? அவங்களுக்கு தகுதி பத்தலை, அதனால தான் போட்டியிடல.
இது பிஜேபி சரியில்லை. அவங்க இருந்து அப்படி சொன்னவங்க தைரியம் அவங்கள வேணாம் நிற்கிறாங்க, நிற்க வேண்டியதானே. பிஜேபி நிற்க வேண்டியதானே, தைரியமாக நிற்க வேண்டியதானே, எல்லாமே நிற்க. ஆனால் அவங்களும் சொல்கிறது ரைட்டு. பிஜேபி என்ன வரப்போது ஒரு வருஷம் 2 மாதம் தான், இது ஏன் செலவழித்து போட்டி போட்டு அங்கங்கே ஆளை வரதுன்னு அவங்க நிற்க சொல்லிட்டாங்க. அதுக்கு நிற்க சொல்லக்கூடாது, அது தகுதியிலும் சொல்லக்கூடாது அவங்க பிஜேபி.
பாஜகவுக்கு அவங்களுக்கு இங்கே ஒன்றும் ஸ்ட்ரென்த்து கிடையாதுங்க. ஈவன் காங்கிரஸ் இங்கே தேசிய கட்சிகளுடைய இங்கே வந்து மாநில கட்சிகளுடைய அதிகாரம் இங்கே அதிகமாக இருக்குது. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே போட்டியிட மாட்டேன்னு பின்வாங்குறாங்க. அதுக்கு சம் ரீசன்ஸ் இருக்குது. பீப்புள் வேர் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ நிறைய வந்து இப்போ நிறைய படித்தவங்க நிறைய அதெல்லாம் நல்லா பார்க்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு மீடியாக்களை இன்னைக்கு நிறைய இன்னைக்கு மீடியாக்கள்லாம் வந்து ஆளுங்கட்சியினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸ்டேட் கட்சிகளாக இருக்கணும், தேசிய கட்சிகளாக இருக்கணும். We don't believe that. பேப்பர்களும் அப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட பிஜேபிக்கெல்லாம் 5 பேப்பர் இருக்கு, நியூஸ் பேப்பர் வருது, நிறைய சேனல்ஸ் இருக்குது. நம்ம அதெல்லாம் யார் போகிறதில்ல. இன்றைக்கி நிறைய யூடியூப் சேனல் வந்துருச்சு. நிறைய இன்னைக்கு பழைய விஷயங்கள் கிடைக்கிறதுனால இளைஞர்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. போட்டியிடுறதுக்கு அவங்களுக்கு இங்கே ஒன்றும் பெரிய பர்சன்டேஜ் இல்லை, அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. டிஎம்கே கூட்டணி தாங்க ஜெயிக்க முடியும்.
அப்போ அந்த தோல்வி தான் அப்ப பாஜக போட்டியிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களுக்கு தோல்வி பயம் அதிகமாக இருக்குது. நான் சொல்கிறேன், டிஎம்கேக்கே இருக்குங்க. நீங்கள் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் இருந்து எடுத்து பண்ணால் டிஎம்கே ஏடிஎம்கே நிறைய ரூல் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு டைம் ஜெயலலிதா இண்டிபெண்டாக ஜெயிச்சிருக்காங்க. யாருக்கு கூட்டணி இல்லாமல் ஜெயிக்கிறது ஈவன் டிஎம்கே கிடையாது, கட்ஸ் கிடையாது.
ஆமாம், அந்த அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் பேரால் முறத்தை எடுத்து புளிய துரத்தும். போர் வீரி. யார் போர் வீரி? மாபெரும் போர் வீரி. அந்த அம்மா சொல்லுது, பயந்து நடுங்கி அஞ்சு போய் திமுக முன்னால் நிற்க, திமுகவோட போட்டி போட அஞ்சு நடுங்கி போய் நிற்கிறாங்க அவங்க. இவங்கெல்லாம் ஒரு பேச்சு. இந்த அம்மா பெரிய போர் வீரி. இந்த அம்மா போன இடத்துல ஆந்திராவிலேருந்து அடித்து விரட்டப்பட்டவர் இங்கே தெலுங்கானாவிலேருந்து. இவரெல்லாம் பேசலாமா? பேச தகுதி இருக்கா? என்ன இந்த அம்மா சொன்னால் நாங்கள் ஒத்துக்கிறோமா? தைரியம் இருந்தால் களத்துக்கு வா, களத்தில் சந்திப்போம். அதை விட்டுட்டு பின்னால் நின்றுக்கிட்டு நான் வரல அப்படி பயப்படுறதுன்னு அர்த்தம். இப்போ உங்களை பார்த்து நான் பயந்தா நான் வரமாட்டேன், ஓடி ஒளிஞ்சிக்கிருவேன். தோல்வி பயமா? மக்கள் புறக்கணிக்கப்பட்டவர் மக்களால். அந்த 4 சீட்டு கூட அதிமுக போட்ட எச்சம், அந்த எச்சத்தில் வந்தவர்கள் தான் இவர்கள். இப்போ மிச்சம் மீதி இந்த அம்மா கத்திக்கு நிற்கிது. திருப்பி அதிமுக சேர்ந்துடாதா நம்ம கூட ஒரு அபிலாசையில். அது எந்த காலம் நடக்காது. அவங்க சேர்க்கவும் மாட்டாங்க, இவங்க ஓட்டு இனிமேல் வாங்கவும் மாட்டாங்க.
இதெல்லாம் கோமாளித்தனங்க. தமிழ்நாட்டில் திமுக அசைக்கிறதுக்கு எந்த கொம்பனாலும் முடியாது. அது 75 வருஷ கட்சி. இது இன்னைக்கு முளைச்ச மழையில் இன்னைக்கு பேஞ்ச காலானுங்க. இதுக்கெல்லாம் காணா போயிருங்க. இந்த ஒரு வருஷம் தலைவர் மட்டும் நல்ல திட்டங்களை கொடுத்து மக்கள்கிட்ட போனால் ஒரு கட்சி கூட எதிர்கட்சி ஜெயிக்காது. அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட நல்லா செல்வாக்கு பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சும்மா தேர்தல் நின்று நீ மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு ஜெயிச்சு காட்டு, அதுதான் மனுஷனுக்கு அழகு. தேர்தல் நிற்க மாட்டேன், தில்லுமுள்ளு நடக்குது அப்படின்னா மத்திய அரசு உங்கள் கையில் தான் இருக்குது. தில்லுமுள்ளு இருந்தால் நீ செஞ்சு பாரு, மக்கள் யாருக்கு ஆதரவுன்னு தெரியும். அதை விட்டு போகிற தேர்தல் நிற்கிறதுக்கே உங்களுக்கு பயம், ஓடுறீங்க. இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சிக்கே லாயக்கு இல்லாத ஆளுங்க.
ஏம்மா நீ 50 வாங்கியிருக்கா, நான் 40 வாங்கியிருக்கேன். நான் போட்டு போட்டால் தான் 70 வருவேன். அப்படித்தானே இல்லையா? படிப்பில் நீ அப்படி வா, தகுதி படிச்சுக்கோன்னு அவங்க அப்படித்தானம்மா சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க எப்படிம்மா சொல்லுவாங்க? நீங்களே சொல்லுங்கள். அவருக்கு தகுதி இல்லையாம்மா? யாருக்கு? ஸ்டாலினை பார்த்து அதில் ஒரு ஹெட்லைனில் போட்டார், என்னை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள்னு போட்டார். அதுதான் உண்மை.